எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது என்எக்ஸ் டிராக்டருங்க, பவர் ஸ்டேரிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த New Holland முப்பத்தி ரெண்டு முப்பதோட டிராக்டர் பற்றி பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரின்னு உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, bumper, bag, rear weight எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியோட condition, engine, crown, clutch, gear box, P T O எல்லாமே அனைத்தும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அவைலபிள் எல்லாமே இருக்குங்க. வண்டி டாப் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் மட்டும் ஒரு டேக்ஸ் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட விவசாய கருவிகளையும் சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை ஆறு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில்.